என்னோட பேர் சௌமியா. நான் சென்னை போரூர்லேருந்து வந்துட்டுருக்கேன்.
என்னோட பேர் காவியா. நான் மும்பையிலேருந்து வந்திருக்கேன்.
நான் இந்த கோயிலுக்கு இருபது வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஒரு ஒரு வருஷமும் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுப்பேன் நான். இங்கே வந்து தாலி கட்டிக்கிறேன் ஐயன் ஐயனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேண்டுதல் எல்லாமே ஓரளவுக்கு எனக்கு நிறைவேறிருக்குது. அந்த சந்தோஷத்தோடு நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தாலி கட்டி புதன்கிழமை தாலி அறுத்து இங்கேருந்து ரொம்ப சந்தோஷமாக போவோம். எங்களுக்கான கோவில் இது. மற்றவங்களுக்கெல்லாம் வேறு வேறு கோவில் இருக்கும். ஆனால் இந்த கோவில் எங்களுக்கான கோவில்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கோவிலுக்கு ரொம்ப சந்தோஷமாக வருவோம். ரெண்டு மூணு மாதமாவே ஒரு ஒரு பொருளையும் சேர்த்து வச்சு இந்த இந்த ரெண்டு நாளுக்காக நாங்கள் ரெண்டு மாதம் கஷ்டப்படுவோம்.
கிட்டத்தட்ட நான் பதினாறு வருஷமாக வந்திருக்கேன். இவங்க எல்லாமே என்னோட குருங்க. இவங்களும் மும்பையிலேருந்து தான் வந்திருக்கோம். நாங்கள் எல்லாருமே நாங்கள் வருஷம் வருஷம் தாலி கட்டி அறுக்கிறதுக்காக வந்துடுவோம். எங்களுக்கான ஒரு விசேஷன்ற போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வா
அப்படி பார்த்து இந்த வருஷம் நாங்கள் தாலி கட்டி அ- அறுக்கும் அ- தாலி கட்டும்போது நாங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அடுத்த வருஷம் வரும்போது கண்டிப்பாக எங்களுக்கு நிறைவேறிடும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க என்னோட மம்மி ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த எங்கள் ஃபேமிலியே நாங்கள் இங்கே தான் வந்து ஒன்று கூடுறோம்.
வாடி வாங்கடி வாங்க.
எங்களோட எல்லா கவலையும் வந்து நாங்கள் மறந்துட்டு இந்த சந்தோஷமாக இருக்கிற ஒரே ஒரு இடம் வந்து இந்த இடம் தான்.
வாங்க. வா கனிகா, கனிகா வாமா.
ரொம்ப நன்றி. நாங்கள் மும்பையிலேருந்து வரோம். என் பேர் காவியா.